பிளான்பா?
சொல்ல மாட்டேன்.
என்ன பிளான் சொல்லு. Dmart வந்திருக்கோம்.
பொம்மை பிளான்.
பொம்மை பிளானா? ஐயா அடி விழுந்துருப்பா.
நான் காப்பாத்திடுறேன்.
ஆல்ரெடி என்னை காப்பாத்திடுறியா? நான் இதே உனக்கு பொம்மை வாங்கி கொடுத்தா எல்லாம் பேசுவாங்கப்பா. உனக்கு
அப்பா நான் அடிச்சு காப்பாத்திடுவேன்ப்பா.
அடிச்சு காப்பாத்திடுறியா? உனக்கு இப்போ இந்த வீக்கு தானே பொம்மை வாங்கி கொடுத்தோம். பபுள் ஷூட்ரு எல்லா பொம்மையும் வாங்கணும்லப்பா.
நீ தள்ளுப்பா இத. அப்பா தள்ளு தள்ளிட்டே
இருப்பா, நீயா வரட்டும்.
என்னது?
எல்லாம் பேசுகிறாங்க, காசை வேஸ்ட் பண்ணுறேன்னு எல்லாம் பேசுகிறாங்க அப்பாவை. உனக்கு பொம்மை வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து.
அப்பா நான் பொம்மை பார்த்து வச்சிருக்கேன்.
ஆ, இங்கெல்லாம் எந்த பொம்மையும் இல்லைப்பா, எல்லா பொம்மையும் நம்ம வாங்கியாச்சு. இங்கே பாரு, என்ன பாரு,
நான் என்ன பிளான்னு சொல்ல மாட்டேன்.
இப்படிப்பா. என்ன பிளான் வச்சிருக்கியா? ஏ சொல்லுப்பா, அப்பாக்கே தெரியாது உன் பிளான் என்னன்ட்டு.
பொம்மை பிளான்.
அதான் என்ன பண்ணணும் பொம்மை பிளான்ல?
அப்ப பொம்மை வாங்கணும்.
ம்
அப்பா சீதா ஐயா எங்க போறீங்க அப்படி கேட்டா உப்பு வாங்க
ம் உப்பு வாங்கவா? ஆ ஆ, அப்புறம் உப்பு கேட்டால் என்ன பண்ணுறது?
சொல்லிடு. அப்படி அப்ப பொம்மை வாங்கிட்டு
ம்,
சொல்லுப்பா.
நீயா உப்பு வாங்க போகிறோம்.
உப்பு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், வாங்க.
ஐயா உப்பு இருக்காமா?
அடிச்சனா ஒரு அடி வச்சிருவேன். என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தேன்?
உப்பு இருக்காமா? வேற எதுன்னு சொல்லுப்பா. ஏ சர்க்கரை வாங்க போகிறோம்.
அப்பா காய சொல்லுப்பா.
நீயா நாங்கள் உப்பு வாங்கிட்டு வரோம்.
ஏ உப்பெல்லாம் இருக்கு,
நாங்க உப்பு வாங்கிட்டு வரோம்.
உப்பு வீட்டுல இருக்குப்பா.
ஏய் நீ கை கொடுக்கதா இல்ல. ஏய் நீ கை கொடுக்காதே. அப்பா கையில அப்பா தான் தள்ளுவாரு.
அப்பா தள்ள மாட்டாரு, நீ தான் தள்ளுவேன்.
காணோம்.
பொம்மை இல்லைப்பா, Dmartல பொம்மை இல்லைப்பா.
ஏன் Dmartல பொம்மை இல்ல?
பொம்மையெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஏன் பொம்மைலாம் கேன்சல் பண்ணிட்டாங்க?
நீ வரேன்னு சொன்னால பொம்மை எல்லா பொம்மையும் வித்துட்டாங்க. பாத்தி நீயே பார்த்தல, பொம்மையே இல்லை. அதுக்கு தான் நான் சொன்னேன் வெளியே போய் வாங்கிக்கலான்ட்டு.
A few moments later.
சாப்பிடு.
ஏன்?